ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோங்க. நம்ம coimbatore Oppanakara ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய the Chennai Silks தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம the Chennai Silks வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அழகழகான சூப்பரான க்யூட்டான நைட்டிஸ், அதுவும் பிராண்டட் நைட்டிஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. எது எடுத்தாலும் வெறும் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த நைட்டிஸ் எல்லாமே இந்த சம்மருக்காக போட்டிருக்காங்க. செம க்யூட்டான நைட்டி. உங்களுக்கு சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ சைஸாக எக்ஸல் சைஸில் மட்டுமே அவைலபிளாக இருக்கக்கூடிய ஒரு collections. நல்லா எக்ஸல்னால் வந்து நீங்கள் ரொம்ப லீனாக இருக்கிறவங்க தான் போட முடியலாம்னு நினைக்காதீங்க. இப்போ எனக்கே நான் வச்சு பார்த்தா கரெக்டாக இருந்துச்சு. ரொம்ப அருமையான நைட்டியாக வந்து கொடுத்துருந்தாங்க. பார்த்திங்கன்னா நியூ மங்கை பிராண்டட் நைட்டி தான், பியூர் காட்டனில். இது வந்து பார்த்திங்கன்னா டைட்டானிக் மாடலில் கொடுத்துருக்காங்க. இதுலேயே ஜிப் மாடலில் பார்க்குறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி உங்களுக்கு சுடிதார் பேட்டர்னில் கட்டிங்கெல்லாம் போட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜிப் கொடுத்துருவாங்க. அது குவாலிட்டியான ஜிப்பாக கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலேயுமே கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, நீங்கள் காலர் நெக்கில் பார்க்குறீங்க, எலாஸ்டிக் பேட்டர்னில் பார்க்குறீங்க, இல்லை ஃப்ரில்லில் பார்க்குறீங்க அப்படின்னாலும் எல்லா நைட்டியுமே அவைலபிளாக இருக்குது. எல்லாமே ஒன் பை ஒன்னாக காமிக்க போகிறேன். இது மட்டும் இல்லை, இன்ஸ்கர்ட், அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காம்போ நைட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதை வந்து நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணியும் நீங்கள் பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ஆன்லைனில் தான் எனக்கு வேணும், நான் வெளியூரில் இருக்கேன், என்னால் வந் வந்து வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஆன்லைன் ஃபெசிலிட்டியும் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா போதும். ஜஸ்ட்டு நீங்கள் உங்களோட collections மட்டும் சூஸ் பண்ணுங்கள். நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ பீசஸ்ங்கிறத நீங்கள் அனுப்புனீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே அழகாக உங்களோட பர்ச்சேசிங்கை வந்து முடிச்சுக்கலாம். ரொம்ப ஈஸிங்க. நம்ம coimbatore இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கேட்குறது என்னென்னா, எனக்கு ஆன்லைன் இருக்க, சாரி coimbatore மட்டும் இல்லை, coimbatore மக்களுக்கு ஓகே, வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு ஆன்லைன் இருக்கிற மாதிரி மேக்ஸிமம் போடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்களுக்காகவே தான் ஷாப்பில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காலர் பேட்டர்னில் உங்களுக்கு நெக்கு, அதுவும் ஒன் செவன்ட்டி ஃபைவ் தாங்க. அதிகமாகலாம் வந்து வைக்கல, ஒரே ப்ரைஸ் தான். ரொம்ப அருமையாக இருக்குது. நிறைய collections இருக்குது. ஜஸ்ட்டு சாம்பிள்ஸ் தாங்க உங்ககிட்ட காமிக்கிறேன். நியூ மங்கை நைட்டி, சரிங்களா? எல்லாத்துலேயுமே பாருங்கள் உங்களுக்கு சூப்பர் சூப்பரான டிசைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நான் காமிக்கிறது ஒன்று ரெண்டு பீசஸ் தான் காமிக்கிறேன். கலர்ஸ்லாம் பாருங்கள். இந்த டைட்டானிக் மாடல் வந்து ஃபாஸ்ட் மூவிங்க. இது வந்து நிறைய பேருக்கு வந்து விரும்பி வாங்குவாங்க. ஏன்னா வந்து ஃப்ரீயாக இருக்கும், நல்லா வந்து ஹேண்டுக்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா அந்த கட்டிங் எல்லாமே வந்து நல்லா ஃப்ரீ சைஸாக வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால் இந்த டைட்டானிக் மாதிரி மோஸ்ட்டாக எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கட்டிங் மாடல் தான் இது. இதில் நீங்கள் எக்ஸலில் என்ன கலர்ஸ் வேணாலும் சைஸ் வேணாலும் கேட்டு வாங்கிக்கலாம். நான் சொன்னேன் இல்லையா உங்கள்கிட்ட காம்போவில் கூட பார்த்தீங்கன்னா இருக்குது நைட்டிஸ் எல்லாமே அப்படின்னு சொன்னேன்ல. இது பாருங்கள், இப்போ சிங்கிளாக வாங்கினீங்கன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. இதே நீங்கள் த்ரீ பீஸில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. மூணு பீஸ் நைட்டிங்க. இதில் வந்து சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். சரிங்களா? collections இருக்குது, சைஸஸ் இருக்குது. இதுதான் வந்து இதில் ஸ்பெஷல். எல்லுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. எல்லுலேருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு ஃபோர் எக்ஸ்எல் வரைக்குமே சைஸஸ் வந்து இதில் இருக்குன்னாங்க. இதுலேயே உங்களுக்கு collections காமிக்கிறேன். உங்களுக்கு என்ன collections பிடிச்சாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சிங்கிளாக வாங்குறீங்க அப்படின்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. இதே நீங்கள் த்ரீ பீஸாக வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட்டு வந்து தௌசண்ட் ருபீஸ் மட்டும்தான். இதெல்லாமே இன்னுமே நல்லா ஹெவியாக இருக்கும். கிளாத் வைஸ் தான் ரொம்ப ஹெவியாக இருக்கும். பேட்ச் ஒர்க் மாதிரி நிறைய ஒர்க்கெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டனில் தான் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது மட்டும் இல்லைங்க, இன்ஸ்கர்ட்லாம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் அதுவுமே வந்து அவைலபிளாக இருக்குது. இது பாருங்கள், டபுள் எக்ஸ்எல்லு. இதில் வந்து டபுள் எக்ஸ்எல்லே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸு, மாடல்ஸு எல்லாமே அவைலபிளாக இருக்குனாங்க. ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேஸ்கெட்டில் போட்டு ஃபுல்லாகவே நம்மளே பார்த்து எடுக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. பேஸ்கெட் நைட்டி தான் இதெல்லாமே.
பாருங்கள், இதெல்லாமே இன்ஸ்கர்ட் collections தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் பார்ட்லேருந்து எயிட் பார்ட் வரைக்குமே வந்து இருக்குது. எல்லாமே உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டர்லாக் ஸ்டிச்சோடே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எம்ப்ராய்டரி டிசைனிங் பார்க்குறீங்க அப்படின்னாலும் பார்க்கலாம். எல்லா ரேஞ்சஸ்லையுமே வந்து உங்களுக்கு இன்ஸ்கர்ட் எல்லாமே இருக்குது. எல்லாத்துலேயும் நான் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கேன். டூ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான். இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்கும். நம்ம வந்து சாரீக்கு ஏற்ற மாதிரி நம்ம கலர்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணி வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். டூ டுவெண்ட்டி ஃபைவ்க்கு பார்த்திங்கன்னா எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே அஃபோர்டபுள் தாங்க. ரொம்ப நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. ஒன்ஸ் வந்து ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். கோயம்புத்தூராக இருக்கீங்கன்னா ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். பியூர் காட்டனில், பாப்ளினில், எல்லா ஃபேப்ரிக்லேயுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி இன்ஸ்கர்ட்லாம் நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப்பில் நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டுருக்குது. பட்டிலிருந்து உங்களுக்கு கிட்ஸ் வேர்லேருந்து எல்லாத்துக்கும் ஆஃபர் போட்டிருக்காங்க. அதெல்லாமே நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவாக அப்டேட்டாக பார்க்க முடியும். நம்ம ஷாப்லேருந்து வேறு ஏதாவது collections பார்க்கணும் அப்படின்னாலும் ஃபீட்பேக் கமெண்ட்டில் கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்காகவே எல்லாமே ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.